ஜோசியர் சொன்ன நாற்பத்தி நாள் முடி என்ன பத்து பதினஞ்சு நாள் தானே இருக்கு இப்பவே பூங்கொழிக்கும் மணிவண்ணனுக்கும் நிச்சயதார்த்தத்தை முடிச்சிடலாம் நீங்க போய் உங்க தங்கச்சிட்ட கேட்டு வாங்கன்னு உங்க அண்ணி சொன்னா அதான் புறப்பட்டு வந்திருக்கேன் அதுக்கு என்ன செய்துட்டா போச்சு நீங்க என்ன சொல்றீங்க எனக்கு கல்யாணமா ஆமாப்பா உனக்கும் பூங்கொழிக்கும் வயசாவலியா அதனாலதான் உங்க கல்யாணத்தை சீக்கிரம் நடத்திடலான்னு பேசிட்டு இருக்கோம் என்ன பூங்கொழிக்கு எனக்கும் கல்யாணமா என்னடா இப்படி கேக்குற நீயும் அவளும் உயிர் குயிரா பழகிறீங்களேன்னு தானே இந்த கல்யாணத்துக்கே ஏற்பாடு பண்றோம் அம்மா நான் பூங்குழலியை விரும்புறேன்னு உங்ககிட்ட சொன்னா என்ன பூங்குழலி மேல உனக்கு விருப்பம் இல்லையா அப்போ இத்தனை நாளா அவளோட அன்பா பழகினதெல்லாம் பூங்குழலி முறைப்பண்ணு நாம அவளைத்தான் கட்டிக்கலாங்கிற ஆசையில பழகல பூங்குழலி ஊனமுள்ள ஒரு பொண்ணு ஊரெல்லாம் அவள ஒதுக்குற மாதிரி நாமும் உதாசீனப்படுத்துறா அவன் மனசு நொந்துருவாளைங்கிறதுக்காகத்தான் அவகிட்ட அன்பா ஆதரவா பழகினேன் மணிவண்ணா என்னப்பா இப்படி சொல்ற நீ அவன் மேல ஆசை தான் பழகிற நீ அவளத்தான் கட்டிக போறேண்டுதானே பூங்கொழிய நாங்களும் நம்பிட்டு இருந்தோம் எங்க நம்பிக்கையை குழி தோண்டி போயிச்சுட்டியப்பா இல்ல நீங்க தான் என் வாழ்க்கையை குழி தோண்டி புதைக்க பாக்குறீங்க உங்க நொண்டி பொண்ணை என் தலையில கட்டி வாழ்க்கை போட என்னை சுமக்க சொல்றீங்களா மாமா இனிமே இந்த கல்யாண பேச்சை எடுக்காதீங்க அன்பு பாசங்கிறதுலாம் போய் உறவு பந்தங்கிறதெல்லாம் பெரும் வெளிவேஷம் என்னங்க என்ன நடந்தது ஏன் இப்படி ஆத்திரப்பட்டு பேசுறீங்க மணி ஒண்ணே நல்லவே நம்ப பைய பூங்குழி மேல உயிரே வச்சிருக்கான் அவனுக்கும் பூங்குழலிக்கும் கல்யாணத்தை முடிச்சிடணும் போய் கேட்டுட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சியே ஆமா அவன் மகளை கட்டிக்க முடியாதுன்னு கண்டிப்பா சொல்லிட்டான் காரணம் பூங்குழி ஊனம் உள்ள பொண்ணு அந்த நொண்டி பொண்ணை என் தலையில கட்டி வச்சு காலமெல்லாம் சுமக்க சொல்றீங்களா அப்படின்னு கேட்டுட்டான் அப்படியா கேட்டா நீங்க என்ன சொல்லிட்டு வந்தீங்க

நம்ம பொண்ணுமா போயிட்டாலே என்ன சொல்ல முடியும் எப்படி பேச முடியும் போட்டுட்டு போட்டு கட்டிக்கிட்டு தலையை குனிஞ்சுக்கிட்டு வெளியில வந்துட்டே நீங்களே கலங்கனா

ஏனப்பா மௌனம் சாதிக்கிறார் கரணாதா மத்தளம் கொட்ட மறையவர்கள் பறகுத தோரணம் மசையும் மாணிக்க பந்தலில் என் மனம் கவர்ந்தார்த்தான் எனக்கு மாலையிடுவார் மலர்கரம் பற்றுவார் என்று இனிக்கும் கனவுகள் எத்தனை கண்டு ஆத்தரையும் பொய்யாக்கிவிட்ட பள்ளியை வாழ வைக்க யானையாக தினைப்பணம் தேடி வந்தவனே என்னை வாழ வைக்க நீ இறங்கி வரமாட்டாயா என்னை நீ பிரம்மச்சாரியாக வாழ்வது போல் என்னையும் கண்ணியாகவே வாழ வைக்கலாம் என்று முடிவு செய்து விட்டாயா சொல்லப்பா சொல் கணேசமூர்த்தி தவிர உலகில் வேறு ஒருவரையும் வணங்கி அறியாதவன் என் வேண்டுகோளின் படி என் அத்தாரோடு என்ன வாழ வைக்கவில்லை என்றால் பழி ஐயா உலகத்தார் உன் கல்யாணத்தை பத்தி நீ என்ன முடிவு பண்ணியிருக்கேன் பாவம் பூங்கொழி நீ என்னதா வெறுத்தாலும் அவ ஒன்னையே அடையணும்னு அந்த அரச மரத்தடி பிள்ளையாரையும் சுத்திக்கிட்டு இருக்கா அம்மா உங்க அண்ணன் மகளை அந்த அரச மரத்தடி பிள்ளையாரையே கட்டிக்கிட்டு அழை சொல்லுங்க நான் வியாபாரத்துக்காக காவிரி பூம்பட்டினத்துக்கு போக போறேன் டேய் அந்த தெய்வத்தை பத்தி அப்படின்னா கேவலமா பேசாதடா அது ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வண்டா அப்படின்னா அதுகிட்டே சொல்லி பூங்குழலிக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பாக்க சொல்லுங்க என்னையும் தொந்தரவு பண்றீங்க நான் வரேன் அண்ணா ஆயிரம் சொல்லுங்க தகப்பக்காத உருப்பிட மாட்டான்னு பெரியவங்க சொல்லுது எவ்வளவு உண்மையா போயிடுச்சு பாத்தீங்களா மணிவண்ண ஒரே மகன் எவ்வளவு சீரும் சிறப்புமா வளர்த்தோம் ஏன் சொல்லி மீறி காவிரிப்பு பட்டணத்துக்கு வியாபாரத்துக்கு போவேன்னு போயிட்டான் அத்தை அவர் வியாபாரத்துக்காக போயிருக்க மாட்டாரு எல்லாம் நாம் இப்படி எடுத்துரிஞ்சு பேசிட்டோமேன்னு ரஜினையில தான் போயிருப்பாரு இப்பவும் அத்தானை விட்டு கொடுக்க மனசு இல்லையாமா அவன் எப்படி விட்டு கொடுப்பா சின்ன வயசுல இருந்தே ஆண்டவனுக்கு அடுத்தபடியா அவனையே நினைச்சு வளர்ந்து இல்லையா அதனாலதான் அவனும் அந்த ஆண்டவன் மாதிரி மனசை கல்லாக்கிட்டு போயிட்டான் அப்பா அவர் எங்க போறாரு சீக்கிரமாவே நம்ம எல்லாரையும் நினைச்சுக்கிட்டு திரும்பி வரத்தான் போறாரு நான் கும்பிடுற பிள்ளையாரு அவர் மனசை மாத்தி நம்ம கண்ணு முன்னால நிறுத்தத்தான் போறாரு ஆச்சரிய இருக்க யாராவது திருடி போயிட்டாங்களா புறப்பட்டு வந்த நேரம் வியாபாரமும் சரியில்லை மனசும் சரியில்லை ஊர் போய் சேர வேண்டியது வியாபாரத்து போன என் மகனை பத்தி ஒரு தகவலும் இல்லை எனக்கு என்ன பயமா இருக்கு

உன் அத்தானே உனக்கு காலி கட்ட போறாரு உம் நீ கும்பிட்ட பிள்ளையாருதான் நமக்கு தெரியாமலே நம்ம கூட துணை இருந்து இந்த நல்ல காரியத்துல நடத்திட்டு இருக்காரு என்னடா இது முகூர்த்த வேலை நெருங்கிட்டு இருக்கு இப்படி சாதாரணமா அந்த போ போய் அலங்காரம் பண்ணிக்கோ என்னது எனக்கு கல்யாணமா யாருமா அந்த பொண்ணு என்னடா பொண்ணு யாருன்னு விளையாட்டா கேக்குற

இந்த மனக்கோலத்தையே கலைக்க பாக்குறோம் என்ன சொல்ற நீ நீங்க யாரை கேட்டுக்கிட்டு இந்த கல்யாணத்தை முடிவு பண்ணீங்க உன்ன கேட்டுக்கிட்டு தான் முடிவு பண்ணும் எங்களுக்கு முன்னாலேயே உன் நண்பர்களுக்கு எல்லாம் பாக்கு வச்சு என் கல்யாணத்துக்கு வாங்க என் கல்யாணத்துக்கு வாங்க அழைச்சிட்டு வந்த மாப்பிள்ளைப்புல மகாராஜா மாதிரி ஊர்வல வந்த இவ்வளவு பண்ணிட்டு இப்ப வந்து யார கேட்டுக்கிட்டு இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணீங்கன்னு கேட்கறீங்க புத்தி கட்டு போச்சா மாமா எனக்கு ஒண்ணு புத்தி கிடல நீங்க தான் இப்ப நான் ஊர்ல இருந்து வரேன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்க நொண்டி பொண்ணை என் தலைவர் கட்ட நாடக மாட்டீங்க

அங்க மூணு பேரும் விஷம் குடிச்சு சாகுறதை தவிர வேற வழியே இல்லடா வேற வழியே இல்லடா நான்றி, நான்றி! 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 the <laughs>

ஆமாமா நந்தினவங்க கெடுவதில்லைங்கிறதுக்கு நான் பெற்ற மகளே சாட்சி

அவனை நல்லபடியா வாழ்ப்பேன்னு உங்ககிட்ட குட்டிக்கிட்டு வந்த இப்படி அவனையே பறிச்சுக்கிட்டே இது நியாயமா பிள்ளையாரப்பா கை கால் விளங்காத என் பொண்ணு குணப்படுத்தின அவளுக்கு நல்லபடியா வாழ்க்கை கொடுத்த குருடனுக்கு கண்ணு கொடுத்து உடனே பறிச்சுகிட்ட மாதிரி என் பொண்ணுக்கு வாழ்க்கையை கொடுத்து அடுத்த பின்னாடியே பறிச்சுகிட்டே இது தர்மமா சிவபெருமானுக்கு தலைப்பிள்ளை ஞானத்துல ஈடு இணை இல்லாத முதல் பிள்ளை

முதலான தேவ சக்தி உள்ளது அது கடியில உட்கார்ந்துட்டு இருக்கிற நீ அந்த சக்திகளை எல்லாம் உள்ளடக்கிட்டு இருக்கிற ஞான சொரூபம் உன்னை கும்பிடுறவங்களுக்கு ஒரு குறையே இருக்காதுன்னு நம்பித்தானே உன்னை சுத்தி சுத்தி வந்த நீயே கதின்னு நம்பி எனக்கு நீ கொடுத்த நல்ல வாழ்க்கை இதுதானா அணு கோலத்துல வந்தவர் முன்னாடி பிண கோலமா கிடக்கிறாரு அதை பார்த்துட்டு பேசாம உட்கார்ந்து இருக்கியே உனக்கு இதேமே இல்லையா இல்ல உன்ன பெத்த அந்த சக்தி தேவி இதயம்னு marché இல்லாமலே WorkingOSS fence ம காவிப் screenshots machen Noaper-satops ,아니 escuchar arrest where I Brook어� gerek after you can see what I see here before Ab Zo Wheel Het you call estarounds going by your car? his doomziivesse, oh centrality!! they are going there! one by wring a கிளி மாதிரி சிங்காரிச்சிட்டு வந்த பொண்ணு ஏன் கோண கதறிக்கிட்டு இருக்கு மாப்பிள்ளையே பாம்பு திண்டி விட்டதை என்னது பாவத்தெல்லாம் தீக்கிற பகவான் சொன்னது இல்லையா மாப்பிள்ளைய பாம்பு திண்டிடுச்சு எது பாவத்தை தீக்கும் பகவான் இதுவா ஐயா இது பண்ணாத பாவங்களை எல்லாம் சேர்த்து கொண்டு வந்து பக்தர்களை வாட்டும் பாழும் தெய்வம் அப்படி எல்லாம் சொல்லாதீங்கம்மா இவரு வஞ்சகம் இல்லாத புள்ள வாழ வைக்கிற தெய்வம் எது வாழ வைக்கிற தெய்வம் இதுவா அம்மா நீ சொல்றது உண்மையானா

நீங்க என்ன செஞ்சு கொடுத்தாலும் அந்த கணபிதராயம் பேர சொல்லித்தானே நான் காரியங்களை பண்ணிக்கிட்டு வாரே ஐயா வைத்தியர் உங்க தகராறு இருக்கட்டும் முதல்ல இறந்து போன அத்தானுக்கு உயிர் கொடுக்க முடியுமான்னு பாருங்க காய்ச்சலா தலைவலியா கைய குடிச்சு பார்த்து மருந்து கொடுக்க பாம்பு கடிச்சல செத்துருக்கா பரலோரத்துக்கு போறவங்க எப்படிமா மருந்து கொடுத்து திருப்பி பூதாரத்துக்கு கொண்டாடுறது ஏய முடியாது நீதான் எமையா எடுத்துட்டு போன உயிரை கூட கொண்டாடுறீங்கன்னு கேட்டு வாங்கிட்டு வர ஐயா

ஒண்ணுற அந்த ஆளோட கைரேகையை பார்ப்பேன் அதுல ஆயுள் ரேக பலவா இருந்துச்சு நான் நம்பிக்கை குடுத்து ஆரம்பிப்பேன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன் பையனுக்கு ஆயுள் ரேக பாதியிலே அழிஞ்சு சொல்றீங்க அவசரப்படாதீங்க

மணிவண்ணா எழுந்துரு பூங்குழலி என் பக்தையான உன்னை வாழ வைக்க வந்தது யாம் தான் எத்தகைய கொடிய சோதனைகள் நேர்ந்தாலும் இந்த அரச மரத்தையும் அதனடியில் அமர்ந்திருக்கும் எம்மையும் வழங்குபவர்கள் அத்தனை துன்பங்களிலிருந்தும் விடுபடுவார்கள் அத்துடன் எம்மோடு சேர்த்து நாகத்தையும் பிரதிஷ்டை செய்து அரச மரத்தை எம்மையும் சேர்த்து வணங்குபவர்கள் வாழ்வில் நாகதோஷமும் புத்திர தோஷமும் நீங்கி நல்வாழ்வு பெறுவார்கள் என்று உன்மூலம் இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்டவே உனக்கு நாம் பல சோதனைகள் தந்தோம் அவைகளிலிருந்து நாமே உன்னை காப்பாற்றினோம் இனி உன் வாழ்வு சீர்பற்று விளங்கும் வாழ்க நீங்க